கருவூரார் சித்தர் சுவாமிகள் போய் நான் தரிசனம் பண்ணுறேன். அப்படியே சாட்சாத் பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் அப்படியே கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகளை தான் நான் அந்த இடத்துல. பூசாரி சாமி நீ வா சாமி அப்படின்னு என்னை கூப்பிடுறாரு. எனக்கு ஆச்சரியம், யாரை கூப்பிடுறாருன்னே தெரில. சாமி நீ வா சாமி அப்படிங்கிறாரு. நான் போகிறேன். போனோடனையும் தம்பிரான் உன்னை தொட சொல்கிறாரு சாமி அப்படிங்கிறாரு. எனக்கு பயம். சாமிகள் உனக்கு ஒன்று கொடுக்க சொல்லியிருக்கிறாரு சாமி, இந்தா அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாரு. நான் வாங்கி அதை கையில் பார்க்குறேன், ஒரு ருத்ராட்சம். அவர் பூசாரி வந்து சொல்கிறாரு, நாங்கள் வந்து காரில் ஏறிட்டோம். நான் காரில் உட்காந்துருக்கேன். என்னை பின்னாடி துரத்திட்டு ரெண்டு சாதுக்கள் ஒடியாராங்க. ஒடியாந்தவங்க என்னை எட்டி பார்த்துட்டு, சாமி நீங்கள்
நூறு இறைத்தலும் கூட மெய்யன்பர்களே வணக்கம். என் நண்பர்கள் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கன்பட்டி சற்குரு மிகப்பெரிய அற்புதங்கள் பண்ணிட்டு வராங்க. இன்றளவும் எண்ணற்ற நபர்கள் தொடர்பு கொண்டு ஐயாவோட அற்புதங்களை சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த அளவு கேட்க கேட்க வந்து அவ்வளோ அற்புதங்களுங்க. ஐயா வந்து ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் உறைந்து அவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் திருப்பூர் கொடுவாய் அப்படிங்கிற ஊரில் திருமதி வைஷ்ணவி அவங்க வந்து நம்ம சேனலில் அவங்களோட அனுபவங்களை சொல்லிட்டு வராங்க. இந்த காணொலியிலும் கணக்கன்பட்டி ஐயா அவங்களுக்கு நிகழ்த்தின பேர் அற்புதங்களை பகிர்ந்திருக்காங்க. மேலும் நம்ம சேனலில் நிறைய நண்பர்கள் பார்க்குறீங்க. புதிய அன்பர்கள் யாராவது பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் இருக்கும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
ஐயாவோட திருப்பாதங்களை அடைஞ்சதுக்கப்புறம் எனக்கு சித்தர்களை ஒவ்வொருத்தரையும் நான் தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வமும் அந்த தேடுதல்களும் எனக்கு அதிகமானதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு சித்தர்களையும் நோக்கி என்னுடைய பயணத்தை தொடங்கினேன். ஐயாவோட அனுமதியோட கொங்கண சித்தர் ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு கொங்கண சித்தர் ஆலயத்துக்கு போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பமே எனக்கு கிடைக்காம இருந்தது. நான் எப்போ மு முயற்சி பண்ணாலும் நான் இருக்கிற இடத்துலேருந்து கொங்கண சித்தர் ஆலயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஆனால் என்னால் தொ போக முடியல. அதுக்கப்புறம் நான் ஐயாவோட அனுமதியோட கரூரார் சித்தரை போய் பார்த்தேன். நான் கரூரார் சித்தரை போய் தரிசனம் பண்ணையில் எனக்கு அங்கே வந்து கரூரார் சித்தர் என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. அவரை பார்க்கையிலேயே எனக்கு கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகளை பார்த்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. கொஞ்சம் கூட அவருடைய முகத்தில் நான் வேறு எந்த விதமான உருவத்தையும் பார்க்கல. அந்த சிலை வடிவத்தில் பார்த்தப்பையும் எனக்கு ஐயா மட்டும்தான் தெரிஞ்சார். கரூரார் சித்தர் சுவாமிகள் போய் நான் தரிசனம் பண்ணுறேன். அப்படியே சாட்சாத் பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் அப்படியே கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகளை தான் நான் அந்த இடத்துல பார்த்தேன். கரூராருங்கிறது எனக்கு எப்படி இருந்தாருன்னே தெரியல. ஆனால் ஐயாவை தான் எனக்கு அந்த இடத்துலையும் தெரிஞ்சார். அதுக்கப்புறம் நான் அதே நாள் அன்னைக்கு கருவூரார் சித்தர் சுவாமிகளை தரிசனம் பண்ணி அதே நாள் நான் காலங்கி சித்தர்நாதரை போய் பார்க்கறதுக்கு போனேன். காலங்கி சித்தரை பார்க்கையிலையும் எனக்கு காலங்கி சித்தர்கள் ரொம்ப இளமையாக இருப்பாங்க, அவர் அவரோட இதே வந்து இளமையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லா இதையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் உள்ளே போய் அவரை தரிசனம் பண்ண போய் பார்க்குறேன். அந்த இடத்துலையும் எனக்கு கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகள் தான் தெரிஞ்சார். எனக்கு அங்கே போய் அந்த சித்தர் தவ இடம் இருக்குது, அந்த இடத்துல போய் நம்ம உட்காந்து தியானத்தில் நம்ம உட்காரையில் முன்னாடி அவருடைய படம் வச்சுருப்பாங்க. அந்த படம் வந்து நமக்கு நார்மலாக உள்ளே போகையில் ரொம்ப இளமையாக ஒரு சின்ன பையனாக இருக்கிற மாதிரி தான் காலங்கிநாதர் காட்சி கொடுப்பாரு. ஆனால் எனக்கு வந்து அந்த தியானத்தில் நான் போய் அங்கே உட்காந்து ஐயாவை பார்க்கையில் எனக்கு அந்த இடத்துலையுமே எனக்கு கணக்கம்பட்டி சித்தர் சுவாமிகள் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சார். நான் வந்து பார்க்குற இடத்துலலாம் நான் தேடி தேடி போகிற ஒவ்வொரு சித்தர்களோட உருவத்துலேயும் நான் ஐயாவை பார்த்தேன். அந்த சந்தோஷத்தில் தான் நான் திரும்ப வந்தேன். எனக்கு ஐயா கிட்ட, ஐயா கொங்கணரையும் நான் பார்க்கணும், எனக்கு கொங்கணரோட அழைப்பும் வந்துட்டுருக்கு, எனக்கு உங்களோட அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஐயா கிட்ட கேட்டேன். எனக்கு வந்து அந்த கொங்கணரோட அனுமதி மட்டும் கிடைக்காமையே இருந்தது. ஆனால் எனக்கு வந்து என்ன ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சுது அப்படின்னா, நாங்கள் இந்த மாதிரி திருப்பணிகள், தெய்வ திருப்பணிகளாக நாங்கள் எடுத்து ஐயாவோட பேரில் செய்கிறது வந்து அன்னதானம். இந்த மாதிரி அன்னதானத்துக்கு போகிறப்ப அந்த அன்னதானம் செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து எங்ககிட்ட அவங்களே தேடி வந்து இந்த மாதிரி எங்களுக்கு கஷ்டம் இருக்குது, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கே சொல்லி கேட்பாங்க. அதில் தகுதியான நபர்கள், ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்களுக்கு சரியான நபரா அப்படிங்கிறத நாங்கள் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். அந்த மாதிரி நாங்கள் ஊதியூருக்கு போனப்போ நாகராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக டயாலிசிஸ் பண்ணிட்டு அந்த டயாலிசிஸ்னால அவர் இன்னுமே சிரமப்பட்டுட்டு தான் அவர் இருந்தார். டயாலிசிஸ்க்கு அவருக்கு ஜிஹெச், திருப்பூர் ஜிஹெச்சில் போய் டயாலிசிஸ் பண்ணுவார். ஆனால் அவருக்கு போகிறதுக்கு பஸ்ஸுக்கு பணம் இல்லை. அவங்க ஒய்ஃபுக்கு வந்து கவர்மெண்ட் பஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால அவங்க போயிடுவாங்க. ஆனால் இவருக்கு பஸ்ஸுக்கு பணம் இல்லை அப்படின்னு கேட்டப்ப எங்களுக்கு ரொம்ப மனசு கண் கலங்கி போயிடுச்சு. அதனால் நாங்கள் குழு சார்ந்து மாதம் மாதம் அவர் வந்து அவருடைய மெயின்டெனன்ஸ்க்கு உண்டான தொகையை நாங்கள் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்து நாங்கள் குழு சார்ந்து மாதம் மாதம் அவருக்கு கொண்டு போய் நாங்கள் ஒரு தொகையை கொடுத்துட்டு இருந்தோம். நானே நேரடியாக போய் ஊதியூரில் ஒவ்வொரு மாதமும் அஞ்சாந்தேதி அவருக்கு கொண்டு போய் பணம் கொடுப்பேன். அப்படி கொடுக்க போகையில் ஊதியூர் தான் போவோம். ஊதியூரில் தான் கொங்கண சித்தர் ஆலயம் இருக்குது. ஆனால் ஊதியூர் கொங்கண சித்தர் ஆலயத்துக்கு போகிறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருக்கு ஒரு ஏழு மாதம் கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பலன் அளிக்காமல், மருத்துவ சிகிச்சை போதுமானதாக இல்லாமல் அவர் இறக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை, அவர் இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கப்புறம் அடுத்த மாதம் எங்களுக்கு வந்து கொங்கண சித்தர் ஆலயத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு சின்ன நல்லது பண்ணோம்னா அவங்களுடைய ஆன்மா நம்மளை எப்பயுமே நினச்சிருக்கும். நான் அப்படி நாங்கள் செஞ்ச ஒரு சின்ன நல்லது தான் அந்த நாகராஜ் அவர்களுக்கு ஒரு ஒரு உதவி, ஒரு ப நிதி உதவி தான் நாங்கள் செஞ்சோம். ஒரு மாதம் மாதம் ஒரு நிதி உதவி செஞ்சோம். ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான் செஞ்சுருப்போம். அதை அதை பெற்ற மனம், அவருடைய ஆன்மா மகிழ்ச்சி அடைஞ்சதோட விளைவு தான் எனக்கு அவர் இறந்த ஒரே வருஷத்தில் எனக்கு கொங்கண சித்தர் ஆலயம் போகிறதுக்கு, ஒரே மாதத்தில் கொங்கண சித்தர் ஆலயம் போகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமைய பெற்று நான் கொங்கண சித்தர் ஆலயத்துக்கு போகிறேன். இந்த எனக்கு ஏன் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கொங்கண சித்தர் ஆலயம் போகிறதுக்கு சரியாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு அனுமதி கிடைச்சிது. சித்ரா பௌர்ணமிங்கிறது ஒவ்வொரு சித்தர்களும் அவர்களுடைய மிகப்பெரிய அளப்பரிய சக்தி வெளிப்படக்கூடிய நாள். அந்த அளப்பரிய சக்தி வெளிப்படக்கூடிய அந்த சந்திரகாந்த கல்லில் நம்ம போய் உக்காந்தோம்னா மிகப்பெரிய சக்தியை நம்ம பெறுவோம் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருமே உறுதியாக நம்பக்கூடிய உண்மை. அப்பேற்பட்ட ஒரு தகுதியான நாளில் எனக்கு அந்த அனுமதி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஐயா எனக்கு அந்த அனுமதி கொடுக்காம என்னை நிறுத்தி வச்சிருந்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு உண்மையும் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு தம்பிரான் சித்தர் சுவாமிகளை தரிசனம் பண்ணேன். தம்பிரான் சித்தர் சுவாமிகளை தரிசனம் பண்ணப்ப கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து ஒரு இருபத்தி ஒரு பேர் அங்கே நாங்கள் நிற்கிறோம். அந்த இருபத்தி ஒரு பேர் நிற்கிற இடத்துல அந்த தம்பிரான் சித்தர் சுவாமிகள் கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி, சாமி நீ வா சாமி அப்படின்னு என்னை கூப்பிட்றாரு. எனக்கு ஆச்சரியம், யாரை கூப்பிட்றாருன்னே தெரில. சாமி நீ வா சாமி அப்படிங்கிறாரு. நான் போகிறேன். போனோடனேயும் தம்பிரான் உன்னை தொட சொல்கிறாரு சாமி அப்படிங்கிறாரு. எனக்கு பயம், சித்தர் சுவாமிகளை நம்ம போய் எப்படி தொடறது அப்படின்னு. ஏன்னா தம்பிரான் சித்தர் சுவாமிகள் அங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு, அவரோட சிலை வச்சுருக்காங்க. நீ தொடு சாமி, சித்தர் தான் உன்னை தொட சொல்கிறாரு, உத்தரவு கிடைச்சனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அவரை நான் தொட்டு அவரோட திருப்பாதத்தை வணங்கினேன். வணங்கினதுக்கப்புறம் வந்து உனக்கு தம்பிரான் சித்தர் சுவாமிகள் உனக்கு ஒன்று கொடுக்க சொல்லியிருக்கிறார் சாமி, இந்தா அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாரு. நான் வாங்கி அதை கையில் பார்க்குறேன், ஒரு ருத்ராட்சம். அவர் பூசாரி வந்து சொல்கிறாரு, இந்த ருத்ராட்சம் வந்து தம்பிரான் கழுத்தில் போட்டிருந்தது, அதனால் நீங்கள் வந்து இதை பத்திரமா வச்சுக்கோ, எங்கே போகிறீங்களோ ஒரு நல்ல காரியம் போகல இதை கூட எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு அதை கொடுத்தாரு. எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா கொங்கணர் சித்திர ஆலயம் போகணுங்கிறத ஒரு வருஷ வேண்டுதலுக்கு அப்புறம் எனக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஐயாவோட உத்தரவின் பேரில் நான் கொங்கண சித்திர ஆலயம் போகிறேன். தம்பிரான் சித்தர் சுவாமிகள் கையிலேருந்து எனக்கு ஒரு ருத்ராட்சம் கிடைக்குது. அதை சந்தோஷமாக வாங்கிட்டு நான் கொங்கணரோட தவம் செஞ்ச இடத்துல அந்த சந்திரகாந்த கல்லில் போய் நாங்கள் உட்காந்துருக்குறோம். அந்த சந்திரகாந்த கல்லில் எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. நான் போய் அதில் உட்கார போகிறேன். ஒரு பெரிய கல் இருந்தது, அந்த கல்லில் யாருமே உட்காரல. அதில் போய் நான் உட்காந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நான் தியானத்தில் நான் நேராக கொங்கண சித்தரை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பூசாரி வந்து சொன்னார், நான் உட்காந்துருந்த அந்த இடத்துல தான் கொங்கணர் உட்காந்து தவம் செஞ்சார் அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து எனக்கு மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு அனுபவமாக இருந்தது. இப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பம். ஏன்னா நான் போகையிலேயே கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு நூறு பேருக்கு நூற்றம்பது பேர் அந்த சந்திரகாந்த கல்லை சுற்றி உட்காந்துருந்தாங்க. அவங்கெல்லாம் யாருமே அந்த கல்லில் உட்காரல. ஆனால் நான் போய் உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கிறேன் அந்த கல்லில். அதுக்கப்புறம் வந்து அந்த பூசாரி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கையில இந்த கல்லை தான் அவர் உட்காந்து தவம் செஞ்சார் அப்படின்னு சொல்லையில எனக்கு ஐயா இதை விட பெரிய பாக்கியத்தை என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு நம்பி தான் நான் வந்தேன். அது நான் திரும்ப அங்கேருந்து கொங்கண சித்தர் ஆலயத்திலேருந்து வரையிலேயே எனக்கு நம்ம குழு சார்ந்த அன்பர் ஒருவர், கோரக்கர் சித்தர் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாரு, நீங்கள் வாங்க. கோரக்கர் சித்தர் வந்து நம்ம கடக ராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் அவரே வந்து நேரடியாக வராரு, அவர் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னப்ப எனக்கு ஐயா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய உத்தரவின் பேரில் நான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே என்ன ஒரு மாற்றத்துக்கு வர ஆரம்பிச்சுது அப்படின்னு ஒரு ஊதியூர் மலையில் வந்து எனக்கு ஐயாவோட உத்தரவு பேரில் போன மாதிரி தான் இருந்தது. தம்பிரான் சித்தர் சுவாமிகள் மூலியமாக எனக்கு ஐயா வந்து அந்த ருத்ராட்சத்தை கொடுத்தாரு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். எனக்கு அந்த ருத்ராட்சத்தை திரும்ப கொண்டு வந்து நம்ம குழு சார்ந்து வைக்கையில் ஐயாவோட கையில் உள்ளங்கையில் அந்த ருத்ராட்சம் இருக்கிற மாதிரி அமைப்பு ஏற்பட்டது. இன்னை வரலும் நாங்கள் குழு சார்ந்து அத்தனை பேருமே ஐயாவோட அந்த ஃபோட்டோவை தான் வச்சுட்டு இருக்கிறோம். அந்த ருத்ராட்சத்தையும் நாங்கள் வச்சுட்டு இந்த ருத்ராட்ச பயணம் வந்து எனக்கு தம்பிரான் சித்தர் சுவாமிகள் ஆலயத்திலிருந்து தான் எனக்கு முதல் முறையாக ஐயா எனக்கு துவக்கி வச்சார். அதை வாங்கிட்டு நாங்கள் வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஐயாவோட அன்பு எங்களுக்கு பெருக ஆரம்பிச்சுதுங்கிறத இந்த மாதிரி மற்ற இல்லாத ஏழைகளுக்கு செய்யல தான் நடக்குது அப்படிங்கிறத ஆத்மார்த்தமாக உணர்வும் ஆரம்பித்தோம். அந்த உணர்வு எங்களை அப்படியே ஐயாவுக்கிட்ட கொண்டுட்டு போயிட்டே இருந்தது. அதன் அடிப்படையில் தான் நான் ஐயாவை நோக்கி போக ஆரம்பி போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எனக்கு வைஷ்ணவிங்கிற பேரை கணக்கம்பட்டி ஜீவசமாதியில் ஐயாவோட மகா குரு பூஜையில் ஒரு நூற்றி ஒரு சாதுக்களோட முன்னிலையில் எனக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த பேர் வைக்கப்பட்டது. இந்த பேர் வைக்கையில் எனக்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அது என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த பேர்லாம் வச்சுட்டு ஐயாவெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்து காரில் ஏறிட்டோம். நான் காரில் உட்காந்துருக்கேன். என்னை பின்னாடி துரத்திட்டு ரெண்டு சாதுக்கள் ஒடியாராங்க. ஒடியாந்தவங்க என்னை எட்டி பார்த்துட்டு, சாமி நீங்கள் ஒரு ருத்ராட்சம் ஒன்று கழுத்தில் போடுங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு அதை கேட்ட உடனேயும் அடுத்த செகண்டு நான் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் கொடுங்க சாமி நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அவர் இந்த சாமி நான் தரேன் வாங்க அப்படின்னோடனே நான் காரை விட்டு இறங்கி வரேன். வந்தவொடனே அவர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த ருத்ராட்சத்தை எடுத்து என் கையில் கொடுக்குறாரு. சாமி இந்த ருத்ராட்சம் வந்து காசியிலேருந்து கொண்டு வந்தது. எனக்கு ஏதோ உங்களை பார்த்தோன்னே கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் பின்னாடியே ஒடியாந்தேன். இந்த ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் காசு பணத்தை தொலைச்சா கூட தொலைச்சிக்கோங்க, ஆனால் இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் வாழ்நாள் முழுவதும் தொலைக்கூடாது, இதை கழுத்தில் போட்டுக்கோங்க, இது வந்து எந்த தீட்டும் கிடையாது, நீங்கள் தாராளமாக இந்த ருத்ராட்சத்தை நீங்கள் கழுத்தில் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ருத்ராட்சத்தை அவர் ஆசீர்வாதம் பண்ணி அந்த ரெண்டு சாதுக்களும் சேர்ந்து என் கையில் அது கொடுத்தாங்க. வந்து அவர் சொன்ன மாதிரியே நான் ஐயா கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஐயா கிட்ட வச்சு அந்த ருத்ராட்சத்தை முழுமையாக சித்தி பண்ணி என் கழுத்தில் போட்டுக்கிட்டேன். இந்த ஐயாவுக்கு சில பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். அந்த நொடி வரையிலும் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக என் வாழ்க்கையில் நான் சந்திக்காத ஒரு பெரிய மாற்றத்தை ஐயாவுக்கு சிலை பிரதிஷ்டை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் சந்தித்தேன். இந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு மூல காரணமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தா, நான் எனக்கு வந்து இது மாதிரி ஒரு சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணி அன்னதானத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. சவுதி அரேபியாவிலேருந்து கலாங்கிற ஒரு பொண்ணு வந்து அவங்க பேசினாங்க, இது மாதிரி அம்மா இது மாதிரி வந்து எங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது, நாங்கள் வந்து ஏதாவது ஒன்று ஐயாவுக்கு செய்யணும், நான் என்ன செய்யட்டும், எனக்கு என்ன செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறாங்க. அம்மா இது வந்து எனக்கு இப்போ இப்போ எனக்கு உடனே நீங்கள் கேட்கல, எனக்கு இப்போ மூ என் மைண்டில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஐயாவுக்கு ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணணும்னு நினைக்கிறேன், அந்த சிலையை உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்ன சொன்னோடனே, அம்மா எனக்கு இது என் பாக்கியம், எனக்கு இது இவ்வளோ பெரிய சந்தர்ப்பத்தை ஐயா கொடுத்துருக்காரு, நிச்சயம் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிட்டாங்க. நாங்கள் இதை வந்து எந்த ஒரு பெரிய அளவில் செய்யணும்னு நாங்கள் நினைக்கல, ஐயாவுக்கு ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சோம். அந்த பொண்ணு சொன்ன அடுத்த நிமிஷம் வந்து உடனே எனக்கு ஜானகின்னு சொல்லி சென்னையிலேருந்து ஒரு பொண்ணுக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி, அம்மா எனக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வந்திருக்கு, நான் ஐயாவுக்கு எதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், நாம் என்ன செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அம்மா இது மாதிரி ஒரு சிலை ஒன்று வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம், அதனால் ஐயாவுக்கு ஒரு சிலையை வந்து கலா வாங்கி கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க, நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்கம்மா அப்படின்னோடனே அடுத்த நிமிஷம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஐயாவுக்கு ரெண்டு விளக்கு வாங்கி கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்லி அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீ இது மாதிரி நான் வந்து ஐயாவுக்கு விளக்கு வாங்கி கொடுக்குறேன்னு அவங்க குழுவில் போட்டோன்னே அடுத்து தொடர்ந்து ஒவ்வொரு நண்பர்களும் நான் ஐயாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்து கொடுக்குறேன், ஐயாவுக்கு நான் கோயில் மணி வாங்கி கொடுக்குறேன், நான் இது வந்து இது தாம்பூல தட்டு வாங்கி கொடுக்குறேன், ஐயாவுக்கு வந்து அர்ச்சனை பாத்திரம் வாங்கி கொடுக்குறேன்னு தொடர்ச்சி ஒரு ஒரு மணி நேரத்தில் என்னென்ன ஐயாவுக்கு வேணுமோ அது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறேன்னு மக்கள் அவங்களே மனமும் வந்து வந்தாங்க. அந்த ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் மொத்தமாக ஐயாவுக்கு ஒரு வழிபாட்டு தலம் உருவாயிடுச்சு. இது வந்து மிகப்பெரிய அதிசயம். நம்ம வந்து வழிபாட்டு தலம் நான் ஐயாவுக்கு சிலை வைக்கணும்னு மட்டும்தான் நினச்சேன், ஆனால் ஒரு வழிபாட்டு தலமே உருவாக்குற அளவுக்கு ஐயா வந்து அதிசயங்களை புரிவார் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. ஐயாவுக்கு சில பிரதிஷ்டை பண்ணி ஒரு வார காலத்திலேயே இங்கே தாராபுரத்தில் உலக சித்தர் மாநாடு நடந்தது. அந்த சித்தர் மாநாட்டுக்காக அந்த சித்தர் மாநாடு எடுத்து நடத்தக்கூடிய தலைவர் ஐயாவை தேடி வழிபாட்டு தலத்துக்கு வந்தார். வந்து இது மாதிரி நாங்கள் சித்தர் மாநாடு நடத்துகிறோம், உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க, நாங்கள் இது மாதிரி வந்து இருபத்தி ஏழு அடி உயரத்தில் ருத்ராட்ச சிவலிங்கம் வைக்கிறோம், அந்த ருத்ராட்ச சிவலிங்கம் அமைக்கிற பணியில் உங்களோட ஈடுபாடும் வேணும், அந்த பணியையும் எடுத்து செய்யணும், அதில் நிதி உதவியும் உங்களோட சைட்லேருந்து வேணும் அப்படின்னு கேட்டார். அதே மாதிரி எங்களால் முடிஞ்ச நிதி உதவிகள், எங்களால் ஆன உடல் உழைப்புகள் அதெல்லாம் வந்து சித்தர் மாநாட்டுக்கு நாங்களும் கொடுத்தோம். அதில் வந்து முக்கியமாக நாங்கள் எடுத்த ப பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஏழு அடி ருத்ராட்ச சிவலிங்கம் அணிக்கு அமைக்கிற பணியில் தான் நாங்கள் முழு மூச்சாக ஈடுபாடு செலுத்தி அந்த பணியை செஞ்சோம். இதுக்கு நம்ம இந்த ஞான மார்க்கத்தில் உள்ள வரையில் நமக்கு வழிகாட்டுதல் குருவின் மூலம் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட வழிகாட்டுதல் இன்னைக்கு ருத்ராட்சத்தின் மூலம் ருத்ர சித்தரா அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்து என் கையில் கொடுத்து ஐயா இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிறாரு. இந்த சாய்ராம் நகர், அதாவது திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் கிராமத்தில் சாய்ராம் நகர் அப்படிங்கிற பகுதியில் இந்த ருத்ராட்சத்தின் மூலம் ஐயா மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்திட்டு இருக்காரு அப்படிங்கிறத இந்த உலக மக்கள் அனைவருக்கும் இந்த இறைமை டிவி வழியாக போய் சேரணும். அதனால் பல மக்கள் பலன் பெற்று அவங்க வாழ்க்கையில் எந்த வழியில் போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கர்மா சேர்க்காத ஒரு மிகச்சிறந்த வாழ்வை மக்கள் வாழ்கிறதுக்கு வழிகாட்டுதலாக இந்த பதிவு அமையும் அப்படின்னு எதிர்பார்த்து ஐயா கிட்ட முழுமையான பிரார்த்தனைகளை பண்ணி இந்த வாய்ப்பளித்த இந்த இறைமை டிவி அவர்களுக்கும் அதே போல் இந்த உலக மக்கள் நன்மைக்காக ஐயா இன்னைக்கு ஒரு விஸ்வரூபமாக இந்த ருத்ராட்சத்தின் மூலம் அருள்வாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய காரியத்தை ஐயா கையில் எடுத்திருக்கிறாரு. அவருடைய இந்த கருணைக்கு நான் தலைவணங்கி ஐயா மேலே இருக்கக்கூடிய நன்றியினாலையும் அவர் மேலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பக்தியினாலையும் இன்னைக்கு அவரை சரணடைஞ்சு அவருடைய திருப்பாதங்களை சரணடைஞ்சு மக்கள் அனைவருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல விதமாக சேர்க்கணும். மக்கள் அனைவரும் இதன் மூலம் பலன் பெற்று ஞான மார்க்கத்தில் மிகப்பெரிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு மக்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஐயா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வாய்ப்பளித்த இறைமை டிவி அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் என்னை ஆசிர்வதித்து எனக்கு எல்லா வல்லமையும் வழங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சகல வல்லமை பொருந்திய கருணை தெய்வம் சச்சிதானந்த சத்குரு பகவானுக்கும் என்னோட முழுமையான நன்றிகளையும் என்னோட வாழ்க்கையோட அனைத்து விசுவாசங்களையும் காமிச்சு நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.